Welcome to Marriage Pariharam. இதுக்கு எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஒரே நாளில் உங்கள் பாவங்கள்லாம் போகணும்னா ஒரே ஒரு விஷயம் பண்ணால் பாவங்கள்லாம் போயிடும். இதுவும் ஒரு பரிகாரம் தான். ஸோ மீன் இருக்கும் பார்த்தீங்களா, நம்மளுக்கு தெரியும், கோவில் குளத்துல இருக்கலாம். ஸோ எங்கேயாச்சும் பார்த்தீங்கன்னா ஆற்றுல இருக்கலாம். உங்கள் மீனுக்கு பார்த்தீங்கன்னா பொறி போடுங்க, உணவு கொடுங்க. மிகப்பெரிய பாவம் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா போயிடும். ஸோ ஒரு கதை, சின்ன கதை சொல்கிறேன். ஒரு நபருக்கு பார்த்தீங்கன்னா ஜாதகத்தில் போட்டிருக்கு, திருமணமே ஆகாது அப்படின்ற மாதிரி போட்டிருக்கு. ஆனால் அவருக்கு பார்த்தீங்கன்னா திருமணம் நடந்திருக்கு. இது ஜோசியக்காரர் பார்த்தீங்கன்னா ஆராய்ச்சி பண்ணி பார்க்குறாரு. உனக்கு எப்படிப்பா திருமணம் நடந்துச்சு, ஆகாதுன்ற மாதிரி ஒன்று ஜாதகத்தில் இருக்கேன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா நல்லா அரைச்சி ஆராய்ஞ்சு பார்க்குறாரு. கடைசி பார்த்தீங்கன்னா அந்த பையன் சின்ன வயசுலேருந்து என்ன பண்ணியிருக்கான், அந்த பொரியெல்லாம் போய் வந்து மீனுக்கு உணவாக போட்டுகிட்டே இருந்திருக்கான் தொடர்ந்து. இது சும்மா விளாட்டாக பண்ணியிருக்கான் அந்த பையன். கடைசியில் பார்த்தீங்கன்னா அவனுக்கு இருக்க பாவம் மொத்தமாக போயிடுச்சு. ஸோ ஒரு பொறி பார்த்தீங்கன்னா ஒரு மீன் தின்னா 1000 பாவங்கள் போகும்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்போ நினச்சி பாருங்கள் எத்தனை பாவங்கள் போகும்னு சொல்லிட்டு. நம்ம கை நிறைய அள்ளி போட்டாலே பார்த்தீங்கன்னா எத்தனையோ பாவங்கள் போயிடும். ஸோ இதை ட்ரை பண்ணுங்கள். ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா like, share, subscribe. Thanks for வாட்சிங் this.